ஃப்ரெண்ட்ஸ், நாம அடுத்து வந்திருக்க இடம் தான் Perunchani dam. அதோட வியூ எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க.
ஹாய், நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் முக்கடல் டேம் போய் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நாங்கள் பெருஞ்சாணி போயிட்டுருக்கோம். நீங்கள் Perunchani dam வரீங்கன்னா, தடிக்கார கோணம் வழி வரீங்கன்னா பெருஞ்சாணி ஜங்ஷன்லேருந்து ரைட்டு போகணும். இல்லை குலசேகரம் வழி வரீங்கன்னா பெருஞ்சாணி ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் போனால் நம்ம பெருஞ்சாணி டேமுக்கு போகலாம். டேம் போகிற வழியெல்லாம் பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இயற்கையை பார்க்கும்போது எனக்கு தோணுன ஒரு கவிதை. மலையின் மீது மேகங்கள் நடனம், காற்றின் இசையில் கனவுகள் பாடம், பச்சை புல்வெளி புன்னகை தர, பறவைகள் பாட்டு வழியென பற, ஆறுகள் ஓடின ஓசை பேச, மரங்கள் கைத்தட்டி வரவேற்க, சூரியன் சிரித்து கதிர்கள் தீட்டி, இரவோ நட்சத்திரம் விளக்கேற்றி, பாதையெங்கும் பூமியின் வாசம். இந்த கவிதை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதனோட ஃபுல்லாக ஓன் கவிதைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அங்கங்கேருந்து சுட்டுட்டேன், கொஞ்சம் என்னோட ஓன் சென்டென்ஸ் தான். ஸோ கவிதை எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நாம் Perunchani dam ரீச் பண்ணிட்டோம். இதுதான் பார்க்கிங் ஏரியா. ஸோ இங்கே தான் நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளாடி போக போகிறோம். பெருஞ்சாணிக்கு வர பஸ்ஸும் வந்துட்டு இந்த இடத்துல வந்து தான் ரிட்டர்ன் போகும். நாங்கள் உள்ளாடி என்ட்ரி ஆகிட்டோம். இங்கே என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் என்ட்ரன்ஸில் வரும்போது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் யாராச்சும் இருப்பாங்க, அவங்க ஏதாச்சும் கேட்டால் பதில் சொன்னால் போதும். உள்ளாடி வரும்போது நம்ம நடக்கிற பாதையை தவிர ரெண்டு சைடுமே ஃபுல்லாக புல்லாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு நடந்து போகலாம். அதே மாதிரி உள்ள நிறைய பில்டிங் இருக்குது, எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு தெரியலை, அது எதுவுமே யூஸ்லேயும் கிடையாது. ஸோ நம்ம அங்கே அதெல்லாம் தாண்டி அப்படியே உள்ளாடி போயிட்டுருந்தோம். இதுதான் டேமோட வியூ. இங்கே வந்துட்டு பாசனத்துக்காக தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. நம்ம டேமுக்கு மேலே போய் பார்க்க முடியாது, அங்கே போகிறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. ஸோ நாங்கள் கீழே நின்று தான் பார்த்துட்டு இருந்தோம். கீழே இந்த தண்ணி திறந்து விட்டுருக்கனால அது பார்க்கவும் அழகாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே அதில் சேர்ந்து நின்று கொஞ்ச நேரம் அந்த அதோட அழகை பார்த்துட்டு இருந்தோம்.
இந்த டேமில் இந்த பிளேஸில் நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரோன்னா கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கணும். ஏன்னா சைடில் இருக்க கம்பிக்கு இடையில நிறைய கேப் இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா தண்ணி நிறைய போயிட்டே இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இங்கே குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்கு விளையாடுறதுக்கும் பார்க்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அது போரிங்காக தான் இருக்கும். பெரியவங்களுக்கும் நம்ம உட்காந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பெரிய வசதியெல்லாம் அங்கே கிடையாது. இந்த இடத்துல நிற்கும் போது அந்த தண்ணியோட சாரல், அந்த ஆர்ப்பரிச்சு கொட்டுற தண்ணியோட சாரல் நமக்கு நல்லாவே நம்ம முகத்தில் அடிக்கும். நாங்கள் மழையில் நனைஞ்சதை விட அதிகமாக இந்த இடத்துல நின்று அந்த தண்ணியோட சாரல் பட்டு நனைஞ்சது தான் அதிகம். ஆனால் இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஒரு அருவி பக்கத்தில் நிற்கிற ஒரு ஃபீல் தான் வரும் அதில். தென் டேம் பார்த்துட்டு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அதுக்கப்புறம் அதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க பெருஞ்சாணி டேமை பார்க்குறதுக்கு. ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் இதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தப்போ அந்த வியூ பாயிண்ட் பார்த்துருக்காங்க. ஸோ நாங்களும் போகும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போகும்போது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ரோடு மாதிரி தான் இருக்கும் அந்த வே. ஃபஸ்ட்டு நீங்கள் மெயின் ரோட்லேருந்து என்ட்ரு ஆகும்போது கொஞ்சம் வீடுகள் இருக்கும். ஆனால் அதுக்கு அதை தாண்டி போகும்போது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி போனாலும் அங்கங்கே வீடுகள் இருக்குது. அதனால் ப்ராப்ளம் கிடையாது.
Warm acoustic guitar
அப்படி நாங்கள் அந்த பிளேஸை வந்துட்டு reach ஆகிட்டோம்.
with the gentle sound of
அதில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு டவர் இருக்குது. தென் நீங்கள் போகிற பாதை வந்துட்டு ஒரு பாறை மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதில் நடந்து பைக்கை இங்கே வச்சுட்டு நடந்து போய்க்கலாம். இல்லைன்னா ஸ்கூட்டிலேயோ பைக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகலாம். ஆனால் ரொம்ப தூரம் போயிடாதீங்க, என்ன அடுத்து பள்ளமாக இருக்கும். நாங்கள் சேஃபான பிளேஸ் வரைக்கும் தான் போனோம். தென் பைக்கை நிறுத்தி வச்சுட்டு தென் இறங்கி நடந்து தான் போனோம்.
ocean's ebb and flow.
அங்கே தூரமாக தெரிகிறது தான் பெருஞ்சாணி டேமோட டாப் வியூ. ஸோ இதிலேருந்து இந்த ராக்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூவும் சூப்பராக தெரியும். அது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
Of this coastal.
இந்த ராக்கில் நாங்கள் வந்தப்போ இங்கே ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கும் அந்த பிளேஸ் வந்துட்டு ரொம்ப சேஃப் மாதிரி தோணல. இதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்தப்போ நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் நாங்கள் வந்த டைமில் அங்கே யாரும் கிடையாது. அழகு இருக்க இடத்துல தான் ஆபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் அந்த இடத்துல ரொம்ப நேரம் நிற்க விரும்பலை. ஏன்னா டைம் வேறு ஆயிட்டு இருந்துச்சு. அதனால சீக்கிரம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு தான் முடிவு பண்ணோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ராக் இருக்கிற பிளேஸ் பற்றி தெரியுமான்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு சரியாக தெரியலை அது சேஃபாக அலோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பிளேஸ் போயிருந்தோம், Mukkudal dam and Perunchani dam. ரெண்டு பிளேஸையும் கம்பேர் பண்ணும்போது முக்கடல் டேம் is better. ஏன்னா அங்கே ஃபேமிலியாக நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அது வசதியாக இருக்கும், பெட்டராக இருக்கும். அது இதை விட பெருஞ்சாணி டேமை விட முக்கடல் தான் பெட்டராக இருக்கும்.
இதோட நாங்கள் எங்கள் ட்ரிப்பை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Tata, bye bye.